அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கு சேரக்கூடிய புண்ணியம் யாவும் நமக்கும் வந்து சேரும். நமக்கு மட்டுமின்றி நம்முடைய சந்ததிகளுக்கும் வந்து சேரும் என்பதை நம்ம மறக்கவே கூடாது. அமாவாசை நாளில் அவங்கவங்க குடும்ப வழக்கப்படி முன்னோர்களை வழிபடலாம். காலையில தர்ப்பணம் கொடுக்கறவங்க காலை உணவை எடுத்துக்க கூடாது. நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்குவது மிகவும் நல்லது. முன்னோர்களை வணங்கிய பிறகு நீங்கள் சமைத்த அனைத்து உணவுகளிலிருந்தும் கொஞ்சம் எடுத்து காக்கைக்கு வழங்க வேண்டும். காக்கைக்கு உணவளிக்க முடியாத சூழல்ல, அதாவது வெளிநாடுகளில் இருக்கிறவங்க வேற ஏதாவது ஒரு எறும்புக்கோ இல்லை புறா ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு கொடுத்தாலே புண்ணியம் கிடைக்கும். முக்கியமாக அமாவாசை தினத்துல முன்னோர்களை மனதார வழிபட்டு